அன்பான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங்கில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா பதவிகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய எஸ்எஸ்சியில் சிஜிஎல் எக்ஸாம் கால்ஃபராக இருக்குது. அதை தொடர்ந்து எம்டிஎஸ் எக்ஸாம் கால்ஃபராக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் துணை இராணுவ படையில் போய் பணியாற்றணும்னு நினச்சிங்கன்னா S S C G D exam call for ஆக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அப்படி ரயில்வே துறையை பார்த்தீங்கன்னா என்டிபிசி குரூப் டி எக்ஸாம்ஸ் வந்து கால்ஃபராக இருக்குது. அப்போ ஒரு பல்க் வேக்கன்சி வந்து நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எக்கச்சக்கமான வாய்ப்புகள் குமிஞ்சு கிடக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஒரு தொண்ணூறுலேருந்து ஒரு நூற்றி இருபது நாள் படிச்சுட்டு ஒரு முப்பது நாள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் எல்லாராலையும் போஸ்டிங் வாங்கிட முடியும். இந்த இதற்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தேவைப்படும்ல, அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை நம்மளுடைய TAF IAS அகாடமியினுடைய நார்த் சோனலில் இருக்கக்கூடிய எல்லா பிரான்ச்சஸ்லையும் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடக்கக்கூடிய டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த ஃப்ரீ ப்ரோக்ராம் நடக்கும். இதில் உங்கள் மத்திய அரசு எக்ஸாம்ஸில் இருக்கக்கூடிய ப பதவிகள்லாம் எப்படி அடையலாம், அதனுடைய சம்பளம் எவ்வளவு, அந்த தேர்வுக்காக பின்பற்றக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற அத்தனை விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். எந்தெந்த பிரான்ச்சஸ்லலாம் நடக்குது, நார்த் சோனில் எந்தெந்த பிரான்ச்சஸ்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், திருவள்ளூர், செங்கல்பட்டு அப்படிங்கிற இந்த பிரான்ச்சஸ் எல்லாத்துலேயுமே இருபத்தி மூணாம் தேதி வந்து காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்கு வரைக்கும் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், மத்திய அரசு பணிகளை எப்படி வெல்லணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான் நடக்குது. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பர், இந்த பிரான்ச் நம்பர்ஸ்க்கெலாம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் நேமை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரான்ச்சஸை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் இதை பயன்படுத்திக்கிட்டு பயன்பெறணும். Thank you.